வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். டிப்ளமோ பட்டப்படிப்பு படித்தவர்களுக்கு ஐஐஐடிடிஎம்மில் நான் டீச்சிங் பணிகள் முழுமையான செய்தியை காண்போம். காஞ்சிபுரத்தில் உள்ள இந்தியன் தகவல் தொழில்நுட்ப வடிவமைப்பு மற்றும் தயாரிப்பு கல்லூரியில் ஐஐஐடிடிஎம் காலியாக உள்ள நான் டீச்சிங் பணிகளுக்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம். இது பற்றிய விவரம் வருமாறு: நம்பர் IIITDM/NT/R/02/2025. 1. பணியின் பெயர் ஜூனியர் டெக்னிக்கல் சூப்பரண்டன்ட். காலியிடங்கள் 3. வயது 30க்குள் இருக்க வேண்டும். கல்வி தகுதி computer science and engineering, information technology, artificial intelligence, data science, cyber security பிரிவில் பிஇ அல்லது பிடெக் பட்டம் தேர்ச்சி, physics, laser science, electronics, opto electronics, material science பிரிவில் முதுநிலை பட்டம் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மேலும் 5 வருட பணி அனுபவம் இருக்க வேண்டும். 2. பணியின் பெயர் ஜூனியர் டெக்னீசியன். பிரிவு 1 கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங். காலியிடங்கள் 3. கல்வி தகுதி கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி பிரிவில் 3 வருட டிப்ளமோ தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். 2 மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். காலியிடங்கள் 3. கல்வி தகுதி mechanical, manufacturing, production, CAD and CAM, mechatronics பிரிவில் 3 வருட டிப்ளமோ தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பிரிவு டிசைன். காலியிடங்கள் 3. கல்வி தகுதி mechanical, electrical, electronics and communication, design and drafting technology, production, mechatronics, automobile, instrumentation and controls engineering பிரிவில் 3 வருட டிப்ளமோ தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பிரிவு 4 எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங். காலியிடங்கள் 2. கல்வி தகுதி எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் பிரிவில் 3 வருட டிப்ளமோ தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பிரிவு 5 பிசிக்ஸ். காலியிடம் 1. பிசிக்ஸ் பிரிவில் இளநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பிரிவு 6 இன்ஸ்டிடியூட் கம்ப்யூட்டர் சென்டர். காலியிடம் 1. கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி பிரிவில் 3 வருட டிப்ளமோ தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது 27க்குள் இருக்க வேண்டும். பணியின் பெயர் ஜூனியர் அசிஸ்டன்ட். காலியிடங்கள் 11. வயது 27க்குள் இருக்க வேண்டும். கல்வி தகுதி ஏதாவது ஒரு பாடப்பிரிவில் இளநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சியுடன் கணினி அறிவும் பெற்றிருக்க வேண்டும். மேற்கண்ட பணிகளுக்கு ஏழாவது ஊதியக்குழு விதிமுறைப்படி சம்பளம் வழங்கப்படும். தேர்ந்தெடுக்கப்படும் முறை: தகுதியானவர்கள் எழுத்துத் தேர்வு மற்றும் ஸ்கில் டெஸ்ட், ட்ரேட் டெஸ்ட் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவர். விண்ணப்ப கட்டணம் ரூபாய் 500. இதனை எஸ்பிஐ வங்கி மூலம் ஆன்லைனில் செலுத்தவும். எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி மற்றும் இஎக்ஸ்எஸ் பிரிவினர்களுக்கு விண்ணப்ப கட்டணம் கிடையாது. விண்ணப்பிக்கும் முறை: www.iiitdm.ac.in என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் 14/8/2025ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன். வேலை, வயது, கல்வி தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் கொடுக்கப்பட்டுள்ள இணையதளத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். இணையத்தில் அனைத்து தகவல்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.